நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் விலை எப்படி டன்னு எப்படி போயிட்டுருக்கு, ஏறி இருக்கா இறங்கியிருக்கா எல்லாத்தையும் பற்றி பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். தேங்காய் விலை வந்து கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. அதாவது இந்த பங்குனி மாதம் போன பங்குனிலெல்லாம் வந்து டன்னு வந்து ஐம்பத்தி ஆறாயிரரூவா, ஐம்பத்தி ஐயாயிரரூவா, ஐம்பத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு குடுமிக்காய். மொ கொப்பரைக்கெல்லாம் கொடுக்கவே முடியலை தேங்காய். கொப்பரைக்கு கொடுக்குறவங்க கேட்குறவங்க கசங்கள் கேட்குறவங்களுக்கெல்லாம் தேங்காய் கொடுக்க முடியாத அளவுக்கு டிமாண்டாக இருந்துச்சு. இப்போ இந்த என்ன காரணம்னா, இப்போ இந்த ஸ்கூலு காலேஜு எல்லாம் லீவ் விட்டாங்க. அதோட ரெண்டாவது பங்குனி சித்திரையில் வந்து எந்த தேவையும் நடக்கலை. அதாவது இந்த கல்யாணம், வீடு குடி போகிறது இதெல்லாம் எதுவும் நடக்காததுனால, அப்புறம் காலேஜு ஹாஸ்டல்லாம் மூடினதுனால டோட்டலாக அவங்களுக்கு தேங்காய் உற்பத்தி கொஞ்சம், அதாவது விலை குறைஞ்சிருச்சு. உற்பத்தியெல்லாம் ஒன்றும் அதிகரிக்கலை, விலை மட்டும் கொஞ்சம் இறக்கமாக போயிட்டு. அதாவது டன்னு குடுமி வந்து இன்றைக்கெல்லாம் ஐம்பது ரூபா ஐம்பதாயிரரூவா தான் போயிட்டுருக்கு. ஐம்பது நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் காங்கேயத்துக்கு மூளைக்காய் ஏற்றலாம்னு சொல்லிட்டு மூளை காங்கேயத்துக்கு ஏற்றினோம். ஒரு டன்னு ஐம்பதாயிரம் தான். நாற்பத்தி ஒம்பது ஐம்பது நாற்பத்தி ஒம்பது ஐம்பது கிட்டத்தட்ட அரை கிலோ சைஸ் இருக்கும். பாருங்கள் தேங்காய் எப்படி இருக்குன்னு. பொதுவாக வந்து தேங்காய் வந்து கொப்பரை கொப்பரை பண்ணுறவங்க வந்து நீங்கள் குடுமிக்காய் வாங்கிட்டு போய் பண்ணலாமா இல்லை மிளகாய் பண்ணலாமான்னு சொல்லி நிறையா கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து கொப்பரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மூளைக்காயில் தான் பண்ணணும். மூளைக்காயில் வந்து சுத்தமாக உங்களுக்கு சுத்தமாக உரிச்சிடுறது, சுத்தமாக தேங்காயில் எந்த நாறு கீறு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி உரிச்சிடுறது தான் அதுக்கு பேர் மூளைக்காயின்னு சொல்கிறது. அந்த மாதிரி உரிக்கும்போது உங்களுக்கு அந்த பின்னாடி இருக்க குடுமி இருக்காது. தேங்காய் வந்து நம்ம உடச்சி காய வைக்கிறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். அதனால தான் கொப்பரை பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலும் நீங்கள் மூளைக்காய் வாங்குங்க. மூளைக்காயில் நீங்கள் பச்சைக்காய் வாங்கினாலும் சரி, இல்லை கசங்கள் வாங்கினாலும் நல்லது தான். பச்சைக்காய் வாங்கிட்டு போய் நீங்கள் உடச்சிங்கனாலும் இன்றைக்கி இன்றைக்கெல்லாம் டன்னு ஒரு டன்னு ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அதே நேரத்தில் கொண்டு போய் உடச்சிங்கன்னா அதில் வந்து நமக்கு அந்த தொட்டின்னு சொல்கிறோம் பாருங்க, கொட்டாங்கச்சி, அது வந்து இன்றைக்கி ஒரு டன்னு வந்து அதே ஒரு டன்னு இருபது இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. அதில் வந்து நீங்கள் சாதாரணமாக கறி கறி பண்ணுறாங்க அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் விலை குறைச்சலாக போகும். மறுபடியும் இந்த சில பேர் வந்து இதையே வந்து அந்த கொசுவத்தி மருந்து தயார் பண்ணுறதுக்கு, ஐஸ்கிரீமு இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் போகிறப்போ அந்த மாதிரி போகிறப்போ நல்ல விலை போயிட்டுருக்குது. இந்த கொட்டாங்கச்சி தொட்டின்னு சொல்கிறது. அதை அதெல்லாம் கணக்கு பண்ணி நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் வண்டி டிரான்ஸ்போர்ட்டு, மற்றபடி நமக்கு லேபரு, இதெல்லாம் வந்து நமக்கு இந்த செலவில் வந்துடும். நமக்கு மற்றபடி மதிப்பு கூட்டி விற்கும் போதும் ஆயிலாக விற்கும் போதும் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மற்றபடி நீங்கள் தேங்காய் நம்ம விற்கிறவங்களுக்கு நம்ம ஸ்பாட்டில் போட்டு உரித்து நம்ம விற்கிறோம் பாருங்கள். விற்கிற நம்மளுக்கு வந்து நமக்கு வந்து தே தேங்காய் வெயிட்டு வெயிட்டேஜ் போட்டு ஏற்றிட்டு வர்றோம். குடுமிக்காயில் வந்து ஒரு டன்னுக்கு வந்து முப்பது கிலோ நம்ம குடுமிக்கு கழிச்சுக்குவோம். மூளைக்காயெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அதே நேரத்தில் மட்டை வந்து இன்றைக்கி நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. மட்டை வந்து இன்றைக்கி ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது வரைக்கும் போயிட்டுருக்கு. ரெண்டு ரூபா போயிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இப்போ ஒன்று அறுபது ஒன்று எண்பது போயிட்டுருக்கு. ஒன்று அறுபது அதிகபட்சம் குறைந்தபட்சம் ஒன்று ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த அதுலேயும் நமக்கு காசு தான். அந்த தேங்காய் உரிக்கிற காசு மற்ற இந்த இந்த மாதிரி காசெல்லாம் இதில் அடிபட்டு போயிடும். அதே நேரத்தில் நீங்கள் தொழில்னு பண்ண தொழில்னு பண்ணுறவங்க தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். தேங்காய் வியாபாரத்தில் வந்து எல்லாமே காசு தான் உங்களுக்கு. நீங்கள் தேங்காயை உரித்து தேங்காயை மட்டைக்காயை நீங்கள் வாங்கி அதை உரித்து நம்ம ஏற்றினோம்னா அதில் வந்து உங்களுக்கு கயிறு ஃபேக்ட்ரிக்கு நம்ம அனுப்பினோம்னா மட்டை வந்து உங்களுக்கு காசாகிடுது. அப்புறம் நம்ம கொட்டாங்கச்சி அதுவுமே காசாகிடுது. அதே நேரத்தில் நீங்கள் காங்கேயத்துக்கு நம்ம அனுப்பும்போது அவங்க வந்து பல மாதிரி அதை பண்ணுவாங்க. அதாவது தேங்காய் களம் சரியான களமாக வச்சுருப்பாங்க. அவங்க தேங்காயை வந்து நம்ம கொண்டு போகிற மூளைக்காயை நம்ம கொண்டு போய் போட்டு அவங்க ஒரே நாளில் ரெண்டாம் நாள் மூணாம் நாளே அவங்க கொப்பரையாக எடுத்துருவாங்களாம் தனியாக. அதுலேயும் வந்து சல்ஃபரு இதெல்லாம் வச்சு இது பண்ணால் நம்பர் ஒன்று கிரேடுக்கு வரும். அதாவது கொப்பரை வந்து இன்றைக்கி நூற்றி அறுபது ரூபா நூற்றி எழுபது ரூபா போயிட்டுருக்கு நம்பர் ஒன்று. அது சல்ஃபர் வச்சு தான் அவங்க தயார் பண்ணுவாங்க. சல்ஃபர் வைக்கிறது வந்து நம்ம எண்ணெய் ஆட்டுறதுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. ஆனால் அதையெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்காங்க. வியாபார நோக்கத்தில் பண்ணும்போது அதெல்லாம் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி பண்ணுறாங்க. மழையில் மட்டும் கண்டிப்பாக நனைய விடக்கூடாது. அப்புறம் அதை வந்து ஆயிலுக்கு வேணாலும் எடுத்துக்குவாங்க. சில பேர் அதை பவுடராக மாற்றி கூட எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த நம்ம ரெடிமேடு மிளகாத்தூள் மல்லித்தூள் மாதிரி இப்போது தேங்காய் பவுட்ரும் தயார் பண்ணி வெளிநாட்டுக்கெல்லாம் போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிலலாம் பணம் உங்களுக்கு த தேங்காயோட இப்போ நம்ம வந்து நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகும்போது அதோட மதிப்பு கூட போயிடுது. அதே மாதிரி நம்ம சாதாரணமாக ஊரில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் சாதாரணமாக பண்ணும்போது கொஞ்சமாக வாங்கி கொஞ்சமாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் தான். நீங்கள் தேங்காயை வாங்கி ஒரு ஒரு பத்தாயிரங்காய் வாங்கி அதை நீங்கள் உரித்து நீங்கள் அதை கொப்பரையாக பண்ணி நீங்கள் விற்றீங்கனாலும் நல்ல காசு தான். ஏன்னா தேங்காயை வாங்கும்போது கண்டிப்பாக பத்தாயிரம் காய்க்கு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு காய்க்கு வந்து எட்டு காய் லாப காய். ஆயிரம் காய்னா எண்பது காய், பத்தாயிரம் காய்னா எட்டாயிரம், பத்தாயிரம் காய்க்கு வந்து எண்ணூறு காய் லாபக்காய் உங்களுக்கு லாபக்காய் கிடச்சி போயிடுது. அப்புறம் நீங்கள் தேங்காயை உரித்து அதை வந்து மட்டையை நீங்கள் தனியாக விற்றுடலாம். மட்டையை விற்கும்போது அது உங்களுக்கு அதில் வந்து அந்த உரிக்கிறது, நம்ம தேங்காய் ஏற்றிட்டு போகிற டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் வந்து அதில் வந்துடுது. அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட்டு போட்டு விற்கும்போது உங்களுக்கு லாப காய் இதெல்லாம் சேர்ந்து இதாகிடுது. இல்லை நீங்களே கொப்பரையாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டன்னுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு கிலோ கொப்பரை கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ நம்ம தேங்காய்லாம் அரை கிலோ சைஸ் இருக்கும். அதில் வந்து நீங்கள் கொப்பரை பண்ணும்போது நல்ல இது கிடைக்கும். அதை வந்து நீங்கள் நம்பர் ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபா போயிருக்கு. கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ வந்து அடுத்தது வைகாசி மாதம் இதுலனா வந்து உங்களுக்கு ஸ்கூலில் ஓப்பன் ஆகிடும், கல்யாணம் நிறையா பண்ணுவாங்க. அப்போ வந்து தேங்காய் மறுபடியும் விலை ஏற போகுதுன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு தான் இந்த நாற்பத்தி ஒம்பது ஐம்பதுங்கிறது ஸ்பாட்டில் எடுக்கிற ரேட் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து வர்ற மாதங்களிலெல்லாம் கண்டிப்பாக விலை ஏறிடும். ஏன்னா தேங்காயோட உற்பத்தி ஒன்றும் அதிகமாகலை, அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த தென்னை விவசாயிகளுக்கு வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு தோப்பில் வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள் பதினஞ்சாயிரங்காய் இருபதாயிரங்காய் வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சரி பாதி தான் வருது, ஏழாயிரம் எட்டாயிரம் அந்த ரேஞ்சில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் தேங்காய் விலை அப்படி போயிட்டுருக்கு. அதுலேயும் டெல்டாவில் டெல்டா மாவட்டத்தில் உள்ள தேங்காயில் வந்து முன்னாடிலாம் பொள்ளாச்சி இந்த மாதிரி தான் காய் ஃபேமஸாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம டெல்டா மாவட்டம் காயை பருப்பு நல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா எல்லாருமே விரும்பி வாங்குறாங்க. கோயம்பேடாக இருந்தாலும் சரி, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி எங்கே பார்த்தாலுமே வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தேங்காய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் கொஞ்சமாக ஆரம்பித்து கொஞ்சமாக பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு காசு தான். நீங்கள் கொஞ்சமாக ஆரம்பிங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி தொழில் ஆரம்பிக்க போகிறேன், எப்படி செய்யலாம் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. நான் பல இதை நிறைய தடவை சொல்கிற மாதிரி ஃபோனில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி இதெல்லாம் இதை செய்ய முடியாது. நீங்கள் கொஞ்சமாக உங்கள் ஏரியாவில் நீங்கள் கொஞ்சமாக ஆரம்பித்து கொஞ்சமாக பண்ணுங்கள். கொப்பரை பண்ணிங்கனாலும் சரி, நூறு தேங்காய் வாங்கி நீங்கள் அதை உரித்து எத்தனை கிலோ வருது, அதை எண்ணெய் ஆட்டினா எவ்வளோ வருது என்னென்ன ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும். பக்கத்து பக்கத்துலேயே உங்கள் உள்ள விவசாயிகள்கிட்டருந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா, விவசாயிகள்கிட்டருந்து வாங்கும்போது எதாக இருந்தாலும் நமக்கு நேரடியாக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் லாபம் கூட கிடைக்கும். அதேமாதிரி வியாபாரிகள்கிட்ட வந்து கைமாறும்போது நமக்கு அது விலையை ஒன்று ஒவ்வொரு பொருளுமே விலை மாறி மாறி போய் விலை அதிகமாகிடுது. இது வந்து இது வந்து குடுமிக்காய், இது சென்னைக்கு போகுது, கோயம்பேடு. அதுவும் பண்ணி அதுவும் இப்போ தேங்காய் அதிகமான இழுப்பு கிடையாது. மற்றபடி குடிமிக்காயும் போயிட்டு தான் இருக்குது கோயம்பேட்டுக்கு. இது இப்போ இது ஒரு எட்டு எட்டு டன்னு ஒம்பது டன்னு இந்த மாதிரி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த தேங்காய் வேணாலும் நீங்கள் தேங்காய் வேணுன்னா ஃபோன் பண்ணுங்கள். தேங்காய் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். தேங்காய் விலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், போதும், நாங்கள் பதில் சொல்லிடுறோம். ஒன்று ஒன்றுக்கும் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த அப்புறம் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கமெண்ட் பண்ணியெல்லாம் கேட்குறது எப்படின்னா, தேங்காய் நிறையா வாங்கிட்டோம், அதை எப்படி விற்கிறதுன்னு தெரியல, ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் தேங்காய் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்யலாம், இல்லைன்னா பக்கத்தில் மொத்தமாக வாங்குகிற உரித்து நீங்கள் கொடுக்கலாம். தேங்காயில் வந்து நஷ்டத்துக்கு வேலையே கிடையாது நீங்கள் நேரடியாக செஞ்சீங்கன்னா. இதில் எப்படி விற்பனை செய்கிறதுக்கு ஆள் கொடுங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னால், நம்ம நாங்கள் இருக்கிறது தஞ்சாவூர் மாவட்டம், நீங்கள் ஈரோடு, சேலம், தூ தூத்துக்குடி இங்கேருந்தெல்லாம் நீங்கள் சொல்லும்போது நாங்கள் எப்படி அங்கே உள்ளவங்க நம்பரு கிடைச்சா தான் சொல்ல முடியும். நீங்கள் அந்தந்த ஏரியாவில் வந்து நீங்கள் எப்படி ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஆள் இருப்பாங்க, ஆள் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. தேங்காய் விற்கிறதுக்கு, மொத்தமாக வாங்குறதுக்கு, சில்லறையாக போடுறதுக்கு பத்து ஹோட்டலில் பிடிச்சாவே இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டாயிரம் காய் விற்றரலாம் இன்றைக்கி டெய்லி. அதே மாதிரி உழவர் சந்தை இருக்குது, கடை இருக்குது, எவ்வளவோ வழி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து முயற்சி பண்ணால் தான் செய்யலாம். இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.